Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் சிக்கன் சுக்கா தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஒரு அரை கிலோ சிக்கன் வந்துட்டு நல்லா வந்து உங்களுக்கு நான் மஞ்சத்தூள் கல் உப்பு போட்டு நல்லா வந்து வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். இதுக்கு தேவையான பொருள் வந்து பார்த்தீங்கன்னா மிளகுத்தூள், ஜீரகத்தூள், தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன் ஒரு லெமன் புளிஞ்சு வச்சுருக்கேன், உப்பு, கொஞ்சமாக எண்ணெய். இது ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த சிக்கனை வந்து நம்ம இப்போ பெரட்டி வைக்க போகிறோம். அதுக்கு தாங்க இதெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பெரட்டிக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சிக்கன் போட்டுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். மல்லித்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், தனி மிளகாத்தூள். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. மஞ்சத்தூள் ஏற்கனவே நான் மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், இருந்தாலும் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒன்றரை ஸ்பூன் இருக்குது, லெமன் ஜூஸ் கொஞ்சமாக ஒரு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய். இது எல்லாத்தையும் இப்போ நம்ம நல்லா கழுவி கலந்து வச்சுக்கலாம். அந்த தண்ணியெல்லாம் நம்ம வந்து விட வேணாங்க, இது அப்படியே ஊறட்டும். இது கரெக்டாக வந்துட்டு ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊறட்டுங்க. அதுக்கு மேலே இரு அரை மணி நேரம் ஊற வச்சாலும் ஓகே. ஆனாலும் உங்களுக்கு வந்து ஒரு இருபது நிமிஷம் ஊறுனுச்சுன்னா இந்த உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே இந்த சிக்கனில் வந்து உங்களுக்கு ஏறிடும். நான் ஒரு இருபது நிமிஷம் நல்லா மூடி வச்சு ஊற வச்சிடறேன். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து இந்த பாருங்க, சிக்கன் நம்ம ஊற வச்சிருந்தது நல்லா ஒரு அரை மணி நேரம் போலயே ஊற வச்சுட்டேன் பாருங்க. இப்போ வந்து நம்ம வறுவல் பண்ணிடலாம் வாங்க. அடுத்து வந்து பாருங்க, கடாய் காஞ்சிச்சு. நான் வந்துட்டு டால்டா தாங்க போட போகிறேன். நான் எப்போதுமே டால்டா தான் போட்டு செய்வேன், ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றிங்க, தேங்காய் எண்ணெய் ஊற்றிங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் நார்மலாக உங்கள் வீட்டில் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதை போட்டுக்கலாம். இது போதும். ஏற்கனவே வந்துட்டு கொஞ்சம் எண்ணெய் அதில் ஊற்றி நம்ம கலந்து வச்சுருக்கோம். சூடாகட்டும் எண்ணெய். இப்போ டால்டா நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இந்த பாருங்க, வெங்காயம் வந்துட்டு நான் நீட்டு வாக்கில் ரெண்டு பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். இது நல்லா இது செவக்க வறுபடணுங்க. அதுக்கு வந்து கொஞ்சமாக நான் வந்துட்டு இப்போ உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு கிளறி வச்சுருக்கோம் சிக்கனுக்கு தேவையானது. இப்போ சும்மா கொஞ்சமாக வந்துட்டு இந்த வெங்காயம் வதங்கிறது இது நல்லா செவக்க வறுக்கணுங்க. வெங்காயம் பாருங்க நல்லா வந்து செவந்துருச்சு, நல்லா செவந்துருச்சு வெங்காயம். இப்போ வந்துட்டு பாருங்க, நான் அதை பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கீறி இருக்கேன். இந்த மாதிரி கீறி ரெண்டு பச்சை மிளகா போட்டுறேன். அடுத்து தக்காளி, ஒரு தக்காளி நல்லா பெரிய தக்காளி ஒரு தக்காளி நான் அரிஞ்சு வச்சிருந்தேன், அதை போட்டுக்கிறேன். இதையும் நல்லா வதக்கலாம்.
தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்ந்து பாருங்க நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம இந்த கலகி வச்சிருக்கோம்ல சிக்கனு, அதை இதில் போட்டுடலாம். தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்ற வேணாங்க. அந்த மசாலாவில் மட்டும் கொஞ்சம் இந்த பாத்திரத்தில் ஒட்டி இருக்குல்ல, அதில் மட்டும் கொஞ்சமாக தண்ணி. ஏன்னா சிக்கன் வந்து உங்களுக்கு தண்ணி விடுங்க பாருங்க, கொஞ்சம் தான் அந்த க மசாலா வந்துட்டு அதில் சேர்ந்து தான். நல்லா அப்படி ஐயோட கிளறி விடுங்க. இப்போ நான் வந்து இந்த பாருங்க கருவேப்பிலைங்க, கருவேப்பிலை போடுவோம். இப்போ வந்து அப்படியே மூடி வச்சிடலாம். நல்லா மூடி வச்சுட்டு கொஞ்சம் நல்லா அப்படியே ரொம்ப ஹையில் வச்சிடாதீங்க, அடி பிடிச்சிடும். கொஞ்சம் மீடியமாக அப்படி வச்சு மூடி வச்சிடலாம். மூடி வச்சிடறேன். இப்போ திறந்து பார்க்கலாங்க. பாருங்க எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்க சிக்கனு. இப்போ ஒரு வாட்டி நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ ஒரு வாட்டி கிண்டி விட்டுட்டு நல்லா மூடி வச்சிருங்க, வேகட்டும். சுக்கா ரெடி ஆகிட்டான்னு பார்க்கலாங்க. நான் ரெண்டு மூணு வாட்டி வந்துட்டு உங்களுக்கு நல்லா கிண்டி விட்டுட்டேன். அப்பப்போ அடி பிடிக்காத அளவுக்கு ரெண்டு மூணு வாட்டி நல்லா கிண்டி விடுங்க. பாருங்க சூப்பராக வந்துட்டு தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா ரெடி ஆகிட்டு பாருங்க, அருமையாக ரெடி ஆகிட்டு. இவ்வளோதான். நல்லா வந்துட்டு இந்த சைட் இந்த வாட்டி வந்துட்டு உங்களுக்கு நல்லா ஹையில் கூட ஸ்டவ்வை வந்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கூட நீங்கள் அதுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். போதும், இதுதான் லெவலு. இப்படி தான் வந்துட்டு சுக்கா இருக்கணும். ரெடி ஆகிட்டு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போடுறேங்க. அவ்வளோதான், ரெடி ரெடி ஆகிட்டுங்க. சுக்கா ரெடி ஆகிட்டு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.